வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த அப்டேட்டு வேறு லெவலில் இருக்குது. அது இல்லாத பார்த்திங்கன்னா டீசென்ட்ரலைஸ்டு ப்ராஜெக்ட்டு, எந்த ஒரு ரிஸ்க்கும் கிடையாது, லாஸ் கிடையாது. டெய்லி வந்து 0.3% இன்கம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதை விட இம்பார்ட்டன்ட், வேர்ல்டுலேயே ஃபஸ்ட் டைம் ஓகேங்களா விட்ரா பண்ணி கொடுத்துக்கலாம். நிறைய வந்து பிளாட்ஃபார்ம் பார்த்துருப்பீங்க ஓகேங்களா, கிரிப்டோ ப்ராஜெக்ட்டு ஓகேங்களா. விட்ரா வந்து எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க, ஸ்டேக்கிங் அந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா $10 வந்தாவே நீங்கள் விட்ரா போட்டுக்கலாம், மிஸ் பண்ணிடாதீங்க. அது இல்லாத பார்த்திங்கன்னா டெய்லி 0.3%, அது இல்லாத பார்த்திங்கன்னா மந்த்லி 9%. எப்போனாலே உங்களுடைய அமௌண்ட் எடுத்துக்கலாம். என்னுடைய டீமில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் 2000 ரூபாய் அந்த மாதிரி சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. அதே வாய்ப்பு தான் உங்களுக்கு கிடைச்சிருக்கு, பயன்படுத்திக்கோங்க ஓகேங்களா. ஏன்னா இது கிரிப்டோ வேலெட்டு, இதில் வந்து ஒரு 12 வேர்டு ப்ளஸ் பாஸ்வேர்டு வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஓகேங்களா. அப்ளை நினச்சா கூட எடுக்க முடியாது, ஏன்னா கிரிப்டோ வேலெட்டு ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுக்க முடியாது ஓகேங்களா. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பார்த்திங்கன்னா அதுவும் இல்லாத Growtreeல ஏற்கனவே ஐடி போட்டவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்து கிளைம் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. அந்த மாதிரி ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. உள்ளே வரவங்களுக்கு ஒரு ரூபா கூட லாஸ் கிடையாது. மொத்தம் 24 வகையான வருமானம் இருக்குது. அது இல்லாத பார்த்திங்கன்னா GTC ப்ராஜெக்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி 6 வகையான இன்கம். அது இல்லாத Growtreeல ஏற்கனவே ஐடி போட்டவங்க வந்து பார்த்திங்கன்னா பேக்கேஜ் போட்டிருப்பாங்கல்ல, அவங்களுக்கான GTC டோக்கனும் கொடுத்துட்றாங்க. அதையும் விட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி வாய்ப்பு மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நம்ம அது வந்து எப்படி வந்து எக்ஸிட்டிங் கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்து கிளைம் பண்ணுறதுன்னு எப்படின்னு பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸிட்டிங் கஸ்டமர்னு இருக்கும். அந்த எக்ஸிட்டிங் கஸ்டமர் வந்து செலக்ட் பேக்கேஜ்னு இருக்கும். நீங்கள் Growtreeல வந்து எந்த பேக்கேஜில் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து GTC token கிடைக்கும். அது டாலராகவே கிடைக்கும் ஓகேங்களா. இப்போ வந்து செலக்ட் பேக்கேஜை வந்து கிளிக் பண்ண போகிறோம். கிளிக் பண்ணிவிட்டு இங்கே வந்து உங்களுடைய யூசர் ஐடி வந்து என்ட்ரி பண்ணணும். உங்கள் யூசர் ஐடி தெரியலனா உங்கள் அப்ளைனை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள் ஓகேங்களா. Growtree.ioவில் போயிட்டிங்கன்னா யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்தீங்கன்னா உள்ளே வந்துடும் ஓகேங்களா. என்னுடைய யூசர் நேம் வந்து என்ட்ரி பண்ணுறேன், Rama8080. Select package நான் வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டேன் ஓகேங்களா. $10 ஓகே, $15 எடுத்துட்டேன், 25, 50 எடுத்துட்டேன், 100 எடுத்துட்டேன், 200 எடுத்துட்டேன், 400 எடுத்துட்டேன், ஸ்டார் பேசிவ் கூட எடுத்துட்டேன் ஓகேங்களா. எல்லா பேக்கேஜும் எடுத்துட்டேன் ஓகேங்களா. ஜஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுக்க போகிறேன். சப்மிட் கொடுத்தனா எனக்கு வந்து அப்ரூவல் ஆகிடும் எந்தெந்த பேக்கேஜின்ட்டு ஓகேங்களா. அவங்க செக் பண்ணிவிட்டு அப்ரூவல் பண்ணிட்டாங்கன்னா நான் வந்து டெய்லி வந்து ஒரு நிமிஷம் ஒர்க் பண்ணேன்னா எனக்கு வந்து கிளைம் ஆகிடும். கிளைம் பண்ணிட்டேன்னா எனக்கு வந்து அப்ரூவல் பண்ணிட்டாங்களா, இங்கே பாருங்கள் பெண்டிங் ரிக்வஸ்ட்டுன்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் மொத்தம் 8 பேக்கேஜ் எடுத்திருக்கேன் ஓகேங்களா. அந்த 8 பேக்கேஜோட லிஸ்ட்டு வந்து எனக்கு காட்டும் ஓகேங்களா. பெண்டிங் ரிக்வஸ்ட்டுன்னு இருக்குது, அது அப்ரூவல் ஆகிடுச்சுன்னா காட்டும். வியூன்னு கிளிக் பண்ணுறேன். வியூ கிளிக் பண்ணால் எனக்கு காட்டும் 600 டேஸ் 0 டேஸ் காட்டுதா. டெய்லி வந்து கிளைம் பண்ணுறது தான், ஒரே ஒரு நிமிஷம் தான் ஒர்க்கு ஓகேங்களா. உள்ளே வரவங்களுக்கு லாஸ் கிடையாது, ஏற்கனவே இருந்தவங்களுக்கும் லாஸ் கிடையாது. பிட்கெட் வாலெட் ஓப்பன் பண்ணோம். அதை ஓப்பன் பண்ணிவிட்டு உங்கள் யூசர் நேம் என்ட்ரி பண்ணிவிட்டு நீங்கள் எந்த பேக்கேஜில் இருக்கீங்களோ அந்த பேக்கேஜை வந்து கொடுத்துட்டு அப்ரூவல் கொடுத்துட்டிங்கன்னா அவங்க செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு கிளைம் பண்ணிடணும். டெய்லி கிளைம் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துடும் ஓகேங்களா. அது டாலராகவும் கிடச்சிரும், GTCயாகவும் கிடச்சிரும், நீங்கள் விட்ராவும் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. நல்ல வாய்ப்பு கிடச்சிருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. எதனா டவுட்டுன்னா உங்கள் அப்ளைனை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thanks to all.